ஸோ இன்றைக்கி நாம் வந்து CSSல வந்து யூனிவர்சல் செலக்டரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் யூனிவர்சல் செலக்டர் அப்படின்னா என்னென்னா, நம்மளுடைய பேஜில் இருக்கிற எல்லா எலமெண்ட்டையும் செலக்ட் பண்ணி அதுக்கு ஸ்டைல் கொடுக்குறதா என்னது யூனிவர்சல் செலக்டருடைய வேலை. இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராமை படிக்க ஆரம்பிச்சுட்டு, ஸோ அப்போ பாடி டேக்கை ஓப்பன் பண்ணால் கண்டிப்பாக என்ன பண்ணணும், பாடி டேக்கை க்ளோஸ் பண்ணியே ஆகணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா H1 take உள்ள படிச்சுட்டு அதுக்குள்ளே என்ன இருக்குது, ஐடி செலக்டர்னு இருக்கா, ஸோ அதை பிரிண்ட் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா பி டேக் இருக்குது, அதில் Computer Vathiyarனு இருக்குது, அதையும் ப்ரௌசரில் பிரிண்ட் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு பி டேக் இருக்குது, அதுக்குள்ளே என்ன இருக்குது, தூத்துக்குடி அப்படிங்கிற கண்டென்ட் இருக்குது, அதையும் என்ன பண்ணிவிட்டு ப்ரௌசரில் அப்டேட் பண்ணிவிட்டு. ஓகே, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டைல் டேக் உள்ள போகுது. ஸோ ஸ்டைல் டேக்கை கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிங்கன்னா என்ன பண்ணணும், கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணி ஆகணும். இப்போ நம்மளோட நோக்கம் என்னதுன்னா, நம்ம பாடி டேக்குள்ளே இருக்கிற எல்லா எலமெண்ட்டையும் நம்ம செலக்ட் பண்ணணும். எல்லா எலமெண்ட்டையும் செலக்ட் பண்ணி அதுக்கு ஒரே ஸ்டைல் தான் கொடுக்க போகிறோம், சரியா? ஸோ அப்போ எல்லா எலமெண்ட்டையும் செலக்ட் பண்ணணும்னா அதுக்கு தான் என்னது யூனிவர்சல் செலக்டர்னு சொல்கிறோம், அது யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ யூனிவர்சல் செலக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்டார், அதாவது ஆஸ்ட்ரிக், சரியா? ஸோ இந்த ஸ்டார் சிம்பிள் போட்டாலே என்னது, அது யூனிவர்சல் செலக்டர்னு CSS எடுத்துக்கிடும். சரி, இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம், ஒரு ஓப்பன் பிளாக், அடுத்து என்ன பண்ணுறோம், க்ளோஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த பிளாக்குக்குள்ள நம்ம என்ன எழுத போகிறோம், பேக்ரவுண்ட் கலர் ரெட் அப்படிங்கிற ஒரு CSS ஸ்டைலை எழுதுகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ இதை பார்த்தோன்னே என்ன பண்ணிடும், நம்மளுடைய பாடி டேக்குள்ளே இருக்கிற எல்லா எலமெண்ட்டுக்கும் என்ன ஆயிரும், பேக்ரவுண்ட் கலர் ரெட்டு வந்து அப்ளை ஆயிரும். ஸோ இங்கே பாடி டேக்குள்ள என்ன இருக்குது, H1 ரெண்டு பி டேக் இருக்குது. ஸோ இந்த மூணு எலமெண்ட்டுக்கு என்ன ஆயிரும், பேக்ரவுண்ட் கலர் ரெட் அப்ளை ஆயிரும். பார்த்தீங்களா? ஸோ இப்படி தான் என்ன பண்ணுது, யூனிவர்சல் செலக்டர் ஒர்க் ஆகுது. ஸோ யூனிவர்சல் செலக்டர் அப்படின்னாலே என்னது, கண்டிப்பாக அந்த ஸ்டார் சிம்பிளை போடணும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.